தேனி மாவட்டம் அந்த கம்பம் அந்த பகுதியில் மதரசாவுடைய தலைவராக உஸ்தாத் பீர் முகமது சதக்கி அப்படின்னு இவர் மத அடிப்படையில் அங்கே பலரை மூளை சலவை செய்கிறது மாதிரி இந்தியாவின் மீது படையெடுக்க வேண்டும். எதனால் படையெடுக்கணும்னா நம்முடைய புனித நூல்கள்லேயே அதெல்லாம் மேற்கோள் காட்டியிருக்காங்க. அல்லாஹ் வந்து நரகத்திலிருந்து நம்மளை தப்பிப்பதற்கு ஒரு மாற்று என்ன அப்படின்னா இந்தியாவின் மீது படையெடுப்பது தான் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காரு. இது போல அவர் பல இடங்களில் தாவா பண்ணி பலரை மதமாற்றக்கூடிய அந்த வேலையை, மூளைச்சலவை செய்யக்கூடிய வேலையை, இதனால் பயங்கரவாத அச்சுறுத்தல் இந்த நாட்டிற்கே இருக்கிறது, குறிப்பாக தமிழகத்திற்கு இருக்கிறது. இவர் மீது போலீஸ் நடவடிக்கை எடுக்குமா எடுக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைத்து அவரை குறித்தின முழுசா ஒரு எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய ஒரு வீடியோவை பாலகௌதமன் அவர்கள் போட்டிருந்தார். அவரை கைது பண்ணல, உஸ்தாத் பீர் முகமது சதக்கிய அரெஸ்ட் பண்ணல, எக்ஸ்போஸ் பண்ண எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
ஆனால் கௌதம் மேல எஃப்ஐஆர் போட்டு
இதற்கு இந்து முன்னணியுடைய மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம், பாஜகவுடைய தேசிய செயலாளராக இருந்த எச் ராஜா, முன்னாள் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், எஸ் ஆர் சேகர் மாநில பொருளாளராக இருக்கக்கூடியவர், அது மட்டும் இல்லாமல் பல அமைப்புகளிலிருந்தும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
மாநில பொருளாளர்.
தேசிய ஊடகவியலாளர் நலச்சங்கத்துடைய பொதுச் செயலாளர் ஜெயகிருஷ்ணன் உள்ளிட்டவர்கள் பலரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டில் இப்போ போன செய்தியில் சொன்னதுதான், பிள்ளையார் வச்சு கும்பிட்றியா உன்னை போட்டு நசுக்குவோம், நீ வந்து தேசியத்தை பேசுறியா, நீ வந்து இந்து ஒற்றுமையை பற்றி பேசுறியா, இது சொல்றேன்னு பரவாயில்ல, தப்பா எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கிட்டோம். இந்த மாட்டுக்கு காய் அடிக்கிறத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மாட்டை கீழே தள்ளி நாலு காலையும் கட்டி ஒரு பெரிய இடுக்கியை கொண்டு வந்து சதக் அப்படின்னு இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்து சமுதாயத்துக்கு யாரெல்லாம் இந்து ஒற்றுமைக்கு வேலை செய்கிறவங்க எல்லாரையுமே இந்த மாதிரி அந்த இடுக்கியை வச்சு காயடிக்கிற வேலையை தான் தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாடு போலீஸும் செய்யுதோங்கிற ஒரு எண்ணம் நமக்கு ஏற்படுகிறது. இது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். என்ன காரணம்னா, அவன் பேசும்போது என்ன சொல்றான், இந்த மதவெறியன் என்ன சொல்றான், போர் தொடுக்கணும், நீங்க வந்து தேசபக்தின்னு ஒண்ணு இல்லை, கிட்டத்தட்ட அந்த அளவுல தான் அவன் பேசுறதே.
அதாவது இந்தியாவுடைய அரசியலமைப்புக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியமே இல்லை, டேய் நீங்கெல்லாம் வாங்கடா வந்து போர் தொடுங்கடா, இந்த நாட்டை புடிச்சிட்டு போங்கடாங்கிற லெவல்ல ஒருத்தன் பேசுறான். அப்படி பேசுறத காவல்துறையே நடவடிக்கை எடுத்துக்கணும். ஆனா காவல்துறை நடவடிக்கை எடுத்தது யார் மேல எடுத்தது? இப்படி பேசுறது தப்பு, இவனை கைது செய்யுங்கன்ன உடனே இப்ப கௌதமனை பிடிக்கிறதுக்கு காவல்துறை எஃப்ஐஆர்லாம் போட்டு அதை படிச்சு பார்த்தோம்னா நம்மளுக்கு நீங்க இந்த நிமிஷத்துல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க இப்படி பேசியிருக்கீங்க அப்படி பேசியிருக்கீங்க
அதுக்கு முன்னால என்ன சொன்னோம், பின்னால என்ன சொன்னோம்னு.
அதெல்லாம் விட்டுட்டான். இதுல வந்து சீப்பு செந்தில்னு ஒரு பெயர். அவன் என்ன பண்ணான், அண்ணாமலையுடன் அந்த கோவில்ல பிரச்சனைய நிக்கிதா, அண்ணாமலையுடன் நிக்கிதா அப்படின்னு போட்டான்.
நிக்கிதா நிக்கிதா
இது சன் டிவி போட்டு சுய அடைஞ்சான். கலைஞர் டிவி ரொம்ப நேரம் இதை போட்டுட்டு இருந்தான். இந்த மாதிரி தொலைக்காட்சிகள்லாம் அருவருப்பான அறிவுறுப்பான வேலையை ஒரு சில்லற பயலுக விரல பசங்க மாதிரி இந்த ஆளுங்கட்சிக்கு ஒத்து உதுற சேனல்கள்லாம் ரொம்ப கேவலமா நடந்துக்குது.
அவன் பேரின்மா படைஞ்சான.
சேனல் தான் அப்படி நடந்துக்குதுன்னு பார்த்தா சில சேனல்கள்ல நிர்வாகத்துல இருக்கிற பயலுக அவனுக்கு பேரின்பமே பேரின்பம், இரவெல்லாம் இன்பம் அப்படிங்கிற லெவல்ல இந்த பயலுக சுய இன்பத்துல அவ்வளவு இன்ட்ரெஸ்டா பிரமாதம். இது வந்து அந்த கேஸை பத்தியே நிக்கிதா என்ன ஆனாலும் எவனுமே கேட்கலையே இது வரைக்கும்.
அஜித்குமார் விட்டுட்டாங்க.
அஜித் குமாரும் போயாச்சு. இந்த நிக்கிதா என்ன ஆனா அவ ஏன் சென்ட்ரல் ஸ்டேஜுக்கு வந்தா அந்த 250 கோடிங்கிறாங்களே அது என்ன மேட்ரு, அதெல்லாம் பத்தி எவனும் பேசவே இல்லை. அதே மாதிரி இங்க என்ன பண்றானுங்க, இந்த தேசத்துக்கு எதிராக பேசணும்னு விட்டானுங்க. அவனை விட்டுட்டு கௌதமன் மதவெறியன், கௌதமன் RSS காரன், கௌதமன் சங்கி, கௌதமன் பார்ப்பான், இந்த ஆராய்ச்சியில அவனு இருக்கானு இல்ல, இன்னும் கொஞ்சம் கீழே வந்து வெட்டியிருக்கானா இல்லையான்னு கூட அடுத்தது இவனுக்கு தேடுவானுன்னு நினைக்கிறேன். இந்த பயில எல்லாம் சேர்ந்து ஒரு மற்றகமான இந்த கும்பலுக்கு இந்த பிளேயிங் டு the gallery அப்படிங்கிற மாதிரி இந்த காவல்துறை வந்து இந்த திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய இந்த கழிசடை கட்சிகள் எல்லாம் திருப்திப்படுத்துவதற்கு முனைகின்றதோ, திமுக உட்பட கழிசடை கட்சி, திமுகவோட கூட்டணி வச்சிருக்கலாம் பெரும்பாலான கழிசடை கட்சி தான். கம்யூனிஸ்டா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தையா இருக்கட்டும், இல்ல மதிமுகவா இருக்கட்டும். அந்த மதிமுகன்னு ஒரு கட்சி இருக்குன்னு நம்ம எழுதினாதான் தெரியும், அது பெயரளவுல இருக்கு, அவ்வளவுதான்.
மனிதநேய மக்கள் கட்சி,
மனிதநேய மாமா கட்சி, அதான் மனிதநேய மக்கள் கட்சி தான், மாமா கட்சி.
மாமக்க
ஆமா, மனிதநேய மக்கள் கட்சியா இருக்கட்டும், கிறிஸ்துவ ஜனநாயக முன்னணியா இருக்கட்டும். இந்த கிறிஸ்துவ ஜனநாயக முன்னணியோட எம்எல்ஏ இருக்காரு பாருங்க, இந்த திருச்சி இனிக்கோ இருதயராஜா, அந்த பையன் தான் பாருங்க மேடையில வச்சுக்கிட்டு ஒரு சைவ அம்மணி, சைவ பெருமாட்டி அப்படின்னு சொல்லி அந்த கழுவியை வச்சு இந்து மதத்தை ஏச விட்டான், கேவலப்படுத்த விட்டான்.
இனிகோ இருதயராஜ்.
அதே ஆள் தான் இந்த திருக்காட்டுப்பள்ளியில அந்த குழந்தை செத்து போனதுக்கு ஜாமீன்ல வந்த உடனே போய் சால்வை போத்தி வரவேற்று அந்த அம்மாவை பெரும் சாதனையாளர்னு சொல்லி ஒரு கொலைக்கு தூண்ட பின்புலமா இருந்து தற்கொலைக்கு தூண்டிய ஒரு பெண்மணிய போய் சால்வை போத்தி வரவேத்தான் அந்த இனிக்கோ இருதயராஜ். இவங்களெல்லாம் வந்து நல்லவங்க, அவங்க சொல்றதெல்லாம் வந்து சரி. நாம வந்து இந்த மாதிரிங்க இந்த நாட்டை கேவலப்படுத்துறாங்க, இந்த நாட்டை வந்து படையெடுத்துவான்னு சொல்றாங்க, இந்த நாட்டை இஸ்லாமிய மயமாக்குவோன்னு சொல்றாங்க, இந்த நாடு வந்து யாரு வேணா வரலாம். என்னங்க சத்திரமா அது? எனக்கு புரியல. எனக்கு வரவன் போறவன்லாம் என்ன வேணா செய்யலாம் அப்படின்னா இதுக்குன்னு ஒரு சாங்டிட்டி கிடையாதா? இந்த தேசிய ஒருமைப்பாட்டின் மேலதானே இந்த தமிழக முதல்வர் பதவி பிரமாணம் எடுத்திருக்காரு. அதுக்கு காவல்துறை அவர் தானே வச்சிருக்காரு. அப்பா கை டோப்பா அப்பா கை இரும்பு கைன்னு நினைச்சா கடைசியில அது துருபிடிச்சு நீங்க கை நம்ம கையே குத்துற அளவுக்கு இல்ல, கடைசியில சீழ்பிடிக்கெல்லாம் வைக்கிது நம்ம கையவே. டோப்பா அப்பாவுடைய கைகள் வந்து அது வந்து ஒரு விகாரமா ஆகி துருபிடிச்சு போய் அந்த துரு வந்து நம்மளுக்கு குத்தி நமக்கு செப்டிக்காக வச்சு அவரும் கெட்டு போய் நம்மளையும் கெட்டு போகல வைக்கிறாரு டோப்பா அப்பா. இது வந்து பெருமையா நினைக்கிறாங்க. இது ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு ஒரு நாளைக்கு திமுகக்கே இது எதிராக வரும். சிடி தண்டபாணின்னு கோயம்புத்தூர்ல ஒரு எம்எல்ஏ இருந்தார்.
வாஜ்பாயை அவர் ஏற்கனவே எம்பியாவும் இருந்தவர். அவர் 96ல எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்பட்டார் சிடி தண்டபாணி. 13 நாள் வாஜ்பாய் பிரதமராக இருந்தார் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் அவர் கோயம்புத்தூர் வந்தார். கோயம்புத்தூர் வந்தபோது சிடி தண்டபாணி நட்பின் அடிப்படையில் போய் வாஜ்பாயை அவர் தங்கியிருந்த ஹோட்டலில் பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் வீட்டுக்கு கூட போல. அதுக்குள்ள என்ன பண்ணானுங்க, அப்ப இருந்த அல்லுமா கும்பல், இப்ப அந்த இந்த ஒருத்தன் இருக்கான பாபநாச எம்எல்ஏ, அவன் ஏற்கனவே அந்த இதுல தானே இருந்தான், ஜவாஹிருல்லா, இந்த கும்பல்லாம் அதில் தானே இருந்தது.
ஜவாஹிருல்லா.
அந்த அல்லுமா பயில என்ன பண்ணானுங்க, சிடி தண்டபாணி ஆபீஸே அடிச்சு நொறுக்கிட்டானுங்க.
ஓ.
ஏன் நொறுக்கினா, நீ எப்படி மதவெறியன் வாஜ்பாய் எப்படி பார்க்கலாம்? அதே வாய் இப்ப என்ன சொல்லுது, வாஜ்பாய் நல்லவர் அத்வானி கெட்டவர்னுது. அது எப்ப வாஜ்பாயும் அத்வானியும் இருந்தபோது வாஜ்பாய் நல்லவர் அத்வானி கெட்டவர். அப்புறம் அத்வானியும் மோடியும் வந்த போது அத்வானி நல்லவர் மோடி கெட்டவர். அன்னைக்கு ஏன் அப்ப பூந்தடிச்ச? அதுவும் யார் ஆபீஸ பூந்தடிச்ச? தொப்புள் கொடி உறவு மாமன் மச்சான் அப்படின்னு சொன்ன சிடி தண்டபாணி ஆபீஸ பூந்து அடிச்சாங்க. அதனால திமுகக்கு ஒன்றும் இது ஒன்றும் புதுசு கிடையாது. இந்த தீவிரவாத இஸ்லாமிய அடிப்படைவாதமானது திமுகவை நோக்கியும் வந்திருக்கு. அதனால அவங்க ஜஸ்ட் லைக் that கடந்தெல்லாம் போயிட முடியாது அவங்களால இது. ஆனா என்னைக்கு ஒரு நாள் இதை வந்து ரொம்ப தீவிரமா திமுகவையே, இப்ப திமுக மேல பிராண்டி இருக்கு, திமுகவையே அடிச்சு வீழ்த்துற அளவுக்கு அந்த தீவிரவாதம் என்னைக்கு வருங்கிறது தெரியல. இதை நடவடிக்கை எடுக்காம கடந்து போயிடலாம், பாலகௌதமன்கிற ஒரு தனிநபர் தானே அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. கிடையவே கிடையாது. பாலகௌதமன் தேசியவாதத்தின் அடையாளம், இந்து ஒற்றுமையின் அடையாளம். அவனுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல பொருளாதார பிரச்சனை, உடல் பிரச்சனை, இத்தனையும் தாண்டி கடன் வாங்கி செக்யூரிட்டி ஆஸ்பெக்டையும் தாண்டி உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத அளவுக்கு பயங்கரவாதிகளுடைய அடிப்படை, இஸ்லாமிய மத அடிப்படைவாதிகளுடைய நெருக்குதலையும் தாண்டி இன்னைக்கு களத்துல நிக்கிறான். இதுல பிளெஸிங் இன் டிஸ்கைஸ்ங்கிற மாதிரி பல்வேறு பிரச்சனைக்குரிய, அதாவது நாங்க போய் நாங்களும் அல்லாங்கிறதும் சாமி தானங்க, அல்லாவை கும்பிடுறதுக்கு எங்க ஆளுங்க விடமாட்டுறாங்க அப்படிங்கிறவனும் நாளைக்கு கௌதமன்ட்டு தான் வந்து நிக்கிறத நம்ம பாக்குறோம். அதுக்கு நம்மளால 4-5 உதாரணம் சொல்ல முடியும். இப்ப நேரமின்மையினால நம்ம அதை கடந்து போறோம். ஆனா இந்த MKN trust மாதிரி பல்வேறு பித்தலாட்டங்களை வெளியில கொண்டு வந்தது பாலகௌதமன். அதே மாதிரி அந்த ராயப்பேட்டையில அப்பனும் புள்ளியும் ப்ரொஃபஸர், அது என்னது, என்ன இயக்கம் அது?
இஜ்புல் தஹ்ரீர்,
அந்த அந்த
HUT.
SUT HUT, அந்த HUTயும் முதல்ல தமிழகத்துல பேசினது பாலகௌதமன் தான். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வெளிக்கொண்டு வந்த பாலகௌதமன் அதே மாதிரி அண்ணாமலை சொன்ன போது அண்ணாமலைக்கு உடனடியாக பக்கபலமாக இருந்து அது வந்து சிலிண்டர் குண்டுன்னு கடந்து போக இருந்த போது அது சிலிண்டர் குண்டு கிடையாது, திட்டமிட்ட தீவிரவாத செயல்னு அண்ணாமலை முன்னெடுத்த போது அண்ணாமலைக்கு பக்கபலமாக நின்று பேசியது பாலகௌதமன். இவங்க வந்து எல்லாத்தையுமே டைலூட் பண்ணி அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அப்படிங்கிற அளவுல கடந்து போலான்னு நினைக்கிறாங்க.
மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், கௌதமன் தனி மனிதன் அல்ல, இந்து மதத்தின் அடையாளம். அதனால இவங்க போற போக்கில் இதெல்லாம் நினைச்ச எதனா பண்ணிடலாம், மோடி ஒழிக, அமித்ஷா ஒழிக, கத்திக்க கூவு நல்லா ஒழி ஒழி நீ சொல்லு, நல்லா ஆசனவாயை அடைச்சிக்கிட்டு கத்தி, எவனுக்கு என்ன பிரச்சனை? ஆனால் நீ மோடியை எதிர்க்கிறேன், பிஜேபி எதிர்க்கிறேன், RSS எதிர்க்கிறேங்கிற போர்வேல நீ இந்த பாரத நாட்டை எதிர்க்கிறத ஒரு நாளும் நாம் வேடிக்கை பார்க்க முடியாது. அதைத்தான் பாலகௌதமன் செய்துள்ளான். அவன் பின் நாம் அணிதிரண்டு நிற்போம்.